இயற்கை அழிவுகளை முன்னறியும் சக்தி உயிரினங்களுக்கு உண்டா? ஆம், உயிரினங்களால் உணர முடியும். உயிரினங்கள் காற்று வீசும் வேகம், மீச்சிறு நில அதிர்வுகள், புவி ஈர்ப்பு விசை மாற்றங்கள், புவியிலிருந்து வெளியாகும் வாயுக்கள், காற்றழுத்தம் மற்றும் நீராவி அழுத்தம் இவைகளை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவையே உயிரினங்கள். தவளைகள் நில அதிர்வை முன்கூட்டியே அறிந்து அவை தற்காக்கும் முயற்சியில் ஈடுபடுவதை அறிவியல் ஆய்வுகள் உறுதி செய்கின்றன. இதுபோலவே மனிதன் வளர்க்கும் செல்லப்பிராணிகளின் நடத்தை மாற்றங்களை கொண்டு மனிதன் தன்னை தற்காத்து கொள்ள முடியும். மேய்ச்சல் மாடுகள் தரையில் படுத்தால் மழை வரும் வாய்ப்புகள் அதிகம். மேய்ச்சல் மாடுகள் தீவிரமாக மேய்ச்சலில் ஈடுபட்டால் மழை வரும் வாய்ப்பில்லை என்று பொருள். நிலநடுக்கத்தின் முன்பு மாடுகள் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொட்டகையை விட்டு வெளியேற முயற்சிக்கும். பசுக்கள் மேடான பகுதியிலிருந்து பள்ளமான பகுதியை நோக்கி ஓடும். புயல் வருவதற்கு 7 நாட்களுக்கு முன்பே பசுக்கள் உணவு உண்ணாமலும் இரவில் கத்திக்கொண்டும் வாலை பலமாக ஆட்டிக்கொண்டும் இருக்கும். செம்மறி ஆடுகள் மழை வரும் போது ஒன்றோடு ஒன்று நெருங்கி நின்று மழைக்கு எதிராக ஒரு அரணை அமைக்கும். வெள்ளாடுகள் நிலநடுக்கத்துக்கு முன்பு கொட்டகைக்கு செல்லாது. தெருநாய்கள் தங்கள் கழிவுகளை மேடான பகுதியிலோ தெரு நடுவிலோ வெளியிடும். வளர்ப்பு நாய்கள் தங்கள் முதலாளியை கடித்தோ அவர் பின்னே ஓடி கத்திக்கொண்டோ திரியும். பூனைகள் வீட்டை விட்டு வெளியேறி பொந்துகளில் ஒளிந்து கொள்ளும். நாய்களும் பூனைகளும் மனிதர்களுடன் சண்டையிட முயற்சிக்கும். கோழிகள் முட்டையிடுவதை நிறுத்திவிடும். பின் உயரமான இடத்தில் ஏறி ஒன்றாக சேர்ந்து கூவும். மனிதர்களை வெறித்தனமாக தாக்கும். பிறகு மறைந்து கொள்ள இடம் தேடும். பகல் நேரத்தில் பறவைகள் விரைவாக கூடு திரும்பினால் மழை வரும் அறிகுறியாகும். கினியா கோழிகள் கூடுகள் கட்ட ஆரம்பித்தால் மழை வரும் அறிகுறியாகும். குதிரைகள் மனிதர்களை தாக்கும், அழுகை சத்தத்தை வெளியிடும். பூனை மீன்கள் நிலநடுக்கத்திற்கு முன்பு விரைவாக நீந்தும். சுனாமியின் முன் மீன்கள் நீருக்கு வெளியே குதிக்கும். எறும்புகள் தங்கள் புற்றுகளை மழை வரும் முன் பெரிதாக கட்டும், பின் மரங்களில் ஒளிந்து கொள்ளும். மனிதன் செருப்பு அணிய ஆரம்பித்த பிறகு பூமிக்கும்